அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இன்னும் சில தினங்கள்ல புத்தாண்டு பிறக்க போகுது. புது வருஷத்துல சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்ற 3 அற்புதமான பயிற்சிகள் நிகழப்போகுது. இந்த கிரக மாற்றங்கள் பல்வேறு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரப்போகுது. அதுலேயும் முக்கியத்துவம் வாய்ந்த சனி பயிற்சியால அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிகள் என்ன அப்படின்றதுல இந்த விருச்சக ராசியும் முக்கியமான ஒரு ராசியா பார்க்கப்படுதுங்க. ஜோதிடத்துல நீதிமான், கர்மக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் சனி பகவான். நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும் நல்ல கர்ம வினைகளுக்கும் ஏற்ப நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். 9 கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரும் சிறப்பு வாய்ந்த கிரகமா பார்க்கப்படுது. சனி பயிற்சி அப்படின்றது ஜோதிடத்துல ரொம்பவே முக்கியம் வாய்ந்த ஒரு நிகழ்வா கருதப்படுது. ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பெயர்ச்சி அடையும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி திசை தொடங்குறது வழக்கம். தற்போது சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. வரக்கூடிய வருடம் 2025 மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறாரு. ஏழரை நாட்டு சனி அப்படின்றது பெரிய சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்னு மொத்தம் 7.5 வருஷங்கள் நடக்கும். விரய சனி அப்படின்றது முதல் 2.5 ஆண்டுகள் நடக்கும். விரய சனி அதற்கு அடுத்த 2.5 ஆண்டுகள் நடக்குங்க. ஜென்ம சனி அதற்கு 2.5 ஆண்டுகள் அடுத்து நடக்கும். இப்படி ஆக மொத்தம் 7.5 வருஷம் அப்படின்றது இந்த சனியினுடைய நீண்ட தாக்கமா இருக்கும். சனி பகவான் உச்சத்துல இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் பல்வேறு நற்பலன்களையும் செல்வங்களையும் கிடைக்க செய்வார். சனி பகவான் எப்படி அளிக்க வல்லவரோ அதே மாதிரி கொடுக்கவும் வல்லவர். அந்த வகையில விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் என்ன விதமான பலனை கொடுக்க போறார் அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7.5 வருஷம் சனி பிடிச்சி ஆட்டி இதுக்கு மேல நல்ல காலம்தான் அப்படின்னு யோசிக்க தொடங்கின விருச்சக ராசிக்காரர்களுக்கு அடுத்ததா அர்த்தாஷ்டம சனி தொடங்கி பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. வரக்கூடிய 2025வது வருடம் சனி பயிற்சியால பட்ட துன்பங்கள்ல இருந்து விடுபட போறீங்க. 2025ஆம் வருடம் புத்தாண்டு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்க. வரக்கூடிய வருஷத்துல சொந்த ராசியான கும்பத்துல இருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி அடைய போகிறாரு சனி பகவான். இந்த சனி பெயர்ச்சியில 5 ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அள்ளி கொடுக்க போறாரு. அந்த 5 ராசிக்காரர்கள்ல விருச்சக ராசிக்காரர்களாகிய நீங்களும் ஒருத்தர். ஏழரை சனியால பாதிக்கப்பட்டு வந்த நீங்க அதற்கடுத்ததா வந்த அர்த்தாஷ்டம சனியால கடுமையான பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க. வரக்கூடிய இந்த வருஷம் சனி பெயர்ச்சியால உங்களுக்கு இந்த சனி விலகப் போகுது.
அடுத்த 2.5 வருஷத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாரு சனி பகவான். அந்த வகையில என்னென்ன நற்பலன்களை நீங்க பெற போறீங்க அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கோம். விருச்சக ராசிக்காரர்களின் ராசி அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியா வர்றாரு. பொதுவாக விருச்சக ராசிக்காரர்களை போக யோகம் செய்தவர்கள் யாருமே இல்லை. அதே சமயம் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய பல விதமான பிரச்சனைகளுக்கு இவங்களே மூல காரணமா இருப்பாங்க. ராசி அதிபதியே 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியா வர்றதால இவங்களுடைய நோய், வழக்கு, எதிரி இவர்களே காரணமா அமையுங்க. இவர்களுடைய எதிரிகளை இவங்களே உருவாக்கிப்பாங்க. பின்னர் அவங்கள மெதுவா வெற்றியும் அடைவாங்க. இதுக்கு முன்னாடி ஏழரை சனியில இருந்தப்போ ஏராளமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏழரை சனி முடிந்த உடனே அர்த்தமாஷ்ட சனி தொடங்கி இருக்கு. இப்போ இவர்களுக்கு இந்த சனி நடந்து கொண்டிருக்கு. ராசிக்கு குரு பார்வை கிடைக்காததால உங்களுடைய விஷயங்கள்ல ஏதோ தடை நடந்து கொண்டே இருந்திருக்கும். ஆனா கைகளுக்கு எந்த பலன்களும் வந்திருக்காது. சனி 6ஆம் வீடு, 10ஆம் வீடு ஜென்ம ராசியை பார்க்கறதால ஜான் ஏர்னா முழம் சறுக்கும் அப்படின்ற நிலை ஏற்பட்டிருக்கும். இவர்களது இடம், வீடு, வாகனம் தொடர்பாக சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. விருச்சக ராசிக்காரர்கள் 2025 சனி பயிற்சியால அர்த்தமாஷ்ட சனி பூர்ணமா விலகப் போகுது. இதனால குழந்தைகள், வீடு, வாகனம், தாய் தொடர்பான விஷயங்கள், ஆடம்பரம் போன்றவை எல்லா விஷயங்களையும் இவர்களுக்கு ஏற்றம் ரொம்பவே அதிகமாக இருக்க போகுதுங்க. அடுத்த 2.5 வருடங்கள் சுப பலன்கள் உண்டாகும். சனி 11ஆம் வீட்டை பார்க்கறதால லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டு தொடர்புல அனுகூலமான பலன்கள் கிடைக்கப்பெறும். சனி குருவின் நட்சத்திரத்துல பயணிக்கிறதால தனஸ்தானத்துல பிரதாபம் ஏற்படலாம். கடன்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். லாபம் அதிகரிக்கும். நிலம், வீடு வாங்க வாய்ப்பிருக்கு. முதலீடு செய்ய இது ஏதுவான காலமாக இருக்கும். அதனால நீங்க முதலீடு செய்ய தொடங்குங்க. கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் வர்றதை தடுக்கணும். உங்களுடைய ஜாதகத்திற்கு அனுகூலமான பலன்களை 5ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து கொடுக்க இருக்காரு. சத்ரு தொல்லை, எதிரி தொல்லை, நோய் போன்ற பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். முதலீடு தொடர்பான விஷயங்கள்ல கவனமா செயல்படுங்க. குரு அஷ்டமாத்துல மறையிறாரு. 4ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் குரு பார்வையில இருக்காரு. குறிப்பா கடன் கொடுக்கறது, முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதலா கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா அமைய போகுது. மாணவர்களுக்கு கல்வியில கூடுதல் கவனம் ஏற்படும். புதிய முயற்சிகள் தொழில்நுட்பத்துறை, சட்டத்துறை, தகவல் தொடர்புத்துறை போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியான காலகட்டமா இந்த காலகட்டம் அமைய போகுது. விருச்சக ராசி பெண்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் அஷ்டமத்துல மறையுது.
செவ்வாய் அப்படின்றது கணவனை குறிக்கும். அதனால உடல்நிலை, கணவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் மனசுல பட்டதை பேசுவாங்க. யாரிடம் பேசினாலும் கவனமா பேசுறது நல்லது. செவ்வாய் அப்படின்றவர் தொடக்கத்தில் 9ஆம் வீட்டுல நீச்சம் என்றதால தந்தையின் உடல் நலத்துல கவனம் தேவைப்படுது. ராசி அதிபதி செவ்வாய் அப்படின்றதால பொதுவா இவர்களுக்கு முருக வழிபாடு மற்றும் குரு வழிபாடு கை கொடுக்கும். சனி கிரகத்திற்கு பிரத்யேக வழிபாடு தேவையில்லை. இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான பலன்களை கொடுத்திருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 3ஆம் மற்றும் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியா இருக்காரு. இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 5வது வீட்டில் நுழையும் சனி பகவான் 5வது வீட்டில இருந்து 7ஆம் வீடு, 11ஆம் வீடு மற்றும் 2ஆம் வீட்டை பார்க்கிறாரு. சனியின் தாக்கத்தால காதல் உறவுகள்ல தீவிரம் இருக்கலாம். உங்கள் காதலிய நெருங்கி வருவாங்க. அவர்களுடனான உங்கள் உறவு வலுவடையும். நீங்க உங்களுடைய உறவை உண்மையா வாழ்வீங்க மற்றும் உங்களுடைய உறவுக்கு நிறைவு செய்ய விரும்புவீங்க. இந்த காலகட்டத்துல வேலைகளை மாற்றுறதுல நீங்க வெற்றி பெறலாம். ஆனா ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில வேலைகளை மாற்ற முயற்சி செய்யாதீங்க. இல்லையெனில் நீங்கள் அந்த வேலையை இழக்க நேரிடும். இதற்கு பின் அல்லது அதற்கு முந்தைய காலம் சாதகமானதா இருக்கும். குழந்தைகளை பற்றி சிறிய கவலைகள் ஏற்படும். ஆனால் உங்களுடைய குழந்தைகள் முன்னேற்றம் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய வருமானமும் கூடலாம். வியாபாரம் செய்கிறவங்க தங்கள் வருமானத்தை அதிகரிக்க சில முதலீடுகளை மேற்கொள்றது ரொம்பவே முக்கியம். பங்கு சந்தையில முதலீடு செய்யறது மூலியமா லாபம் பெறுவீங்க. செல்வத்தை குவிக்கும் உங்கள் போக்கில் நீங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் இந்த முயற்சியானது நிதியை பெற உதவி செய்யும். சனி பெயர்ச்சியில இந்த வருடம் ரொம்பவே முக்கியமான ஒரு யோகம் வரப்போகுதுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு சனி நிறைவடையுது. இனி தொட்ட காரியங்கள்ல வெற்றி காண போறீங்க. கடன் சுமைகள் நீங்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் பெற போறீங்க. நிதியானது தேவையான அளவு இருக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட வாய்ப்பு இருக்கு. ஏதாவது குறை இருக்கிறதா மனசுல தோன்றுது அப்படின்னா அது அப்பவே மாறிடும். உடல் மற்றும் மன அமைதியை மேம்படுத்தும் வகையில யோகா, தியானம் போன்றவை செய்யறது நல்லது. சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியால இதுவரைக்கும் நிலவி வந்த எல்லா விதமான தடைகளும் நீங்க பெறும். துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மற்றும் சனிக்கிழமைகள்ல அனுமன் வழிபாடு செய்யறது அனுகூலம் உண்டாக்குங்க. இந்த வருடம் அப்படின்றது சனி பெயர்ச்சிக்கான பலன் ரொம்பவே அதீதமா இருக்கு. இந்த பலனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏற்படும். ஆனா உடல்ல மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதனால நீங்க ஆரோக்கியமா இருந்தாதான் நல்ல விதத்துல வாழ முடியும். நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும். வெற்றிகள் பெறவும் முடியும். உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். இந்த வருடம் ரொம்ப நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகுது.
இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.